Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தின் ஒரு வார தொடக்கத்திலேயும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிரப்ப வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல முதல் பகுதியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே, நீ கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் ஒரு வார்த்தை இங்கே சொல்லுகிறார். யாக்கோபே என்று கூப்பிடுகிறார். என் தாசனாகிய யாக்கோபே என்று கூப்பிடுகிறார். இஸ்ரவேலே என்று கூப்பிட்டு சொல்றார், நீ பயப்படாதே, கலங்காதே என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இந்த காலையில தேவனுடைய வார்த்தை அது ஒரு நாளும் மாறாது. எவ்வளவுதான் துக்கத்துல இருந்தாலும் பாருங்க, சில சமயங்கள்ல மனிதனுடைய ஆறுதல்கள்லாம் ஆறுதல் கிடையாது. சில சமயத்துல கோபம் ஊட்டுறதாக இருக்கும். ஆனா நம்மை உண்டாக்கிய தேவன் வசனம் சொல்லுது பாருங்க, என் தாசனாகிய யாக்கோபு, என் தாசன், என்னுடைய பிள்ளை, நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் உன்னோடு இருப்பேன், நீ பயப்படாத, உன்னை நான் தான் அழைத்திருக்கிறேன், பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லி. அந்த யாக்கோபு தான் இஸ்ரவேல், இஸ்ரவேல் தான் யாக்கோபு. அவன் மன அவன் வந்து கர்த்தர் ஒப்பு கொடுக்க முன்னாடி யாக்கோபா இருந்தான். போராடி ஜெபித்து இஸ்ரவேலாய் மாறினான், கர்த்தருடைய பிள்ளையாய் மாறினான். அவனுக்கு கீழே பன்னெண்டு கோத்திரங்கள் உருவானது. இன்றைக்கு இஸ்ரவேலா நாடாய் இருக்கிறவர்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார். அது மாம்ச மாம்சப்படி இஸ்ரவேலர்கள், நாம் ஆவிக்குப்படி இஸ்ரவேலர்கள். அப்படியானால் அவர் நம்மை பார்த்து, ஆக என் தாசன யாக்கோபே, நீ பயந்து போகாதே. எதுக்கெடுத்தாலும் பயம். சில சமயங்கள்ல ஒரு பயம் வந்துச்சுன்னா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது எல்லா பயத்துக்கும் மேலான ஒரு பயம் இருக்குது. அது என்ன பயம் தெரியுமா? மரண பயம். எல்லா பயத்துக்கும் மேலான ஒரு பயம். அந்த பயம் வந்துச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த பயம் தான் அல்டிமேட் பயம். அங்கிருந்து தான் வருது. ஒரு பயம் எங்கிருந்து வருதுன்னா, ஒரு மனுஷனுக்கு பயம் பயம்ன்றாங்களே, அது எங்க இருந்து வருதுன்னா இந்த அல்டிமேட் பயமே அதான். அதுக்கு மேல பயமே கிடையாது. அதாவது ஒரு மனுஷன் நரகத்துல தள்ளி அழிக்கப்படும் போது உண்டாகிற ஒரு பயம், அங்கேதான் பயத்தை உள்ளாக்குற அதிபதி இருக்கிறார். ஸோ அதனால இங்கே பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு மிக முக்கியமான அர்த்தம் என்ன அப்படின்னா, இதை குறித்தும் பயப்படாது, இந்த உலகத்தில் நடக்கிற காரியத்தை குறித்து பயப்படாது, எல்லாம் தலைகீழா நடந்தாலும் பயப்படாது.
நான் உன்னை என்ன செய்ய விடுவித்திருக்கிறேன். நீ என்ன செய்யாத, கலங்கி போகாத, மனமுடைந்து போகாத, மனமுடைந்து சோர்ந்து போகாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். யாக்கோபு ஒரு நாள் தன்னுடைய தன்னுடைய அப்பாவிடத்திலிருந்து அண்ணனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஓடி போயிட்டான். ஓடி போகும்போது கர்த்தர் அவனோடு இருந்தார். சோதரம். அவன் ஆசீர்வாதத்துக்காக ஒரு ஏமாற்றல் செய்தான். என்ன ஆசீர்வாதம்? ஆவிக்குரிய ஆசீர்வாதம். வேற ஒண்ணும் கொடுக்கல அவரு. சொத்து சுகம் பணமெல்லாம் கொடுக்கல. அண்ணனுக்கு தெரியாம ந- நகை நட்டுகள் பணத்தெல்லாம் வாங்கிட்டு அவன் போகல. அவன் ஒரே ஒரு காரியத்தை செய்தான். எனக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் வேணும் என்று அந்த ஆசீர்வாதத்தை பெற்று அவன் போனான். அந்த ஆசீர்வாதம் தான் ஆண்டவரை மறுபடியும் தேட வைத்தது, ஆண்டவருக்காக வாழ வைத்தது, ஆண்டவருடைய ஆ- ஆசீர்வாதம் அவன் தலைமையில் இருக்க வைத்தது. சோதரம். அதனாலதான் சொல்றாரு, நீ யா நீ பயந்து கொண்டு இருக்காதே. யார் என்ன செய்தாலும் நீ பயப்படாது. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் பயப்படாது, பயப்படாதிருங்கள். பாருங்க, சீசர்கள் எல்லாம் அக்கறைக்கு போவோம்னு சொல்லி போயிட்டு இருக்கிறாங்க. கடல்ல திடீர்னு என்ன ஆயிடுச்சு? பயங்கர புயல் காற்று அடிக்க ஆரம்பிச்சது. அமிழத்தக்கதாய் கடல், கடலுக்குள்ள போட்டு போற அளவுக்கு பயங்கரமான அலை. இயேசு அங்க நடந்து வந்துட்டு இருக்கிறார். சோதரம். எல்லாரும் பயந்துட்டாங்க. பயப்படாதீர்கள் என்று சொன்னார். பாருங்க, சில சமயம் ப- நம்ம ஆபத்துக்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது பயம் வந்துகிறது. இந்த பயத்தை கர்த்தர் போகிற இந்த காலவெளியில உங்க வாழ்க்கையில ஆயிரத்தி எட்டு பிரச்சனைனாலும் பயம். ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, பாருங்க எங்க போனாலும் பிரச்சனை, சொந்தக்கார பத்தியில பிரச்சனை, எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள், வீட்டுக்கு முன்னாடி பிரச்சனை, பின்னாடி பிரச்சனை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, பிசாசை கண்டு பயப்படாதே, சோதனையை கண்டு பயப்படாதே, வேதனையை கண்டு பயப்படாதே. எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற தேவன் சொல்றாரு, பயந்து நீ கலங்கி போகாது. இந்த கடைசி நாட்கள் அருமையானவர்களே, இன்னும் நிறைய காரியங்கள் வை- இயற்கையின் சீற்றங்கள் பாருங்க, மேக வெடிப்புன்னு சொல்லி வந்து கொண்டிருக்கிறது பாருங்க. இன்னைக்கு மக்கள் எல்லாம் பார்த்தாலும் பயமா இருக்கு. எப்பொழுது என்ன நடக்கும்னு தெரியவில்லை. யுத்தங்கள் பார்க்கும்போது பயமா இருக்கிறது. ஆண்டவர் சொல்றா, நீ பயப்படாதே, இதெல்லாம் நடக்கு நடக்கும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் நீங்கள் கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். முடிவு உடனே வராது. சோத்திரம். பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களோடு நீ பயப்படாதே.
மனுஷனை ஓ உங்களுடைய சரீரத்தை கொல்ல வல்லவர்களுக்கு பயப்படாதீங்க, உங்கள் ஆத்மாவும் சரீரத்தை நரகத்திலே தள்ளி அழிக்க வல்லவருக்கு பயப்படுங்க. எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது பாருங்க. நம்மையும் நம்முடைய எல்லா காரியத்தையும் எடுத்து ஏமாத்துறவங்களுக்கெல்லாம் பயப்படாது. நம்முடைய ஆத்துமாவை, நம்முடைய ஆவியை நரகத்தில் அழிக்க, தள்ளி அழிக்க ஒரு வல்லவருக்கு ஒரே ஒருக்கு தான் அதிகாரம் இருக்கு. அவருக்கு தான் பயப்படணும். நம்ம கண்டதுக்கெல்லாம் பயந்துருக்கும். அவன் ஏமாத்திட்டான், இவன் ஏமாத்திட்டான், பயம். அவன் என்னால அடிக்க வாரான், அவன் குத்த வாரான், கொலை பண்ணிடுவேன் மிரட்டிட்டான், பயம். ஆண்டவர் வசனம் சொல்லுது, நீ பயப்படாதே இஸ்ரவேலே, யாக்கோபே நீ பயப்படாதே, இஸ்ரவேலே நீ கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலவெளியிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, எது வந்தாலும் தலைக்கு மேல தண்ணி போச்சுன்னா சாணம் இருந்தா என்ன மூலமா பிரச்சனை, ஆண்டவர் பார்த்துக்குவார். எல்லாத்தையும் அவர் மேல வைங்க, ஜெபம் பண்ணுங்க, உங்க பிரச்சனை எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை உண்டாக்க இந்த காலவெளி கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீ கலங்கி போகாத, பயந்து போகாத, கர்த்தருடைய கரம் உன்மேல் இருக்கிறது. உன்னை நடத்தும்படி, உன்னை கரம் பிடித்து நடத்தும்படி கர்த்தர் வந்திருக்கிறார். இந்த கால் ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே யாக்கோபை பார்த்து, இஸ்ரவேலை பார்த்து கலங்காதே, பயப்படாதே என்று சொன்னீர் ஐயா. நம்முடைய வார்த்தை இன்றைக்கு எங்களுக்கு நேராக கடந்து வர காசு. ஆவிக்குரிய சிறுவராக இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தையை சொல்லி பயத்தை மாற்றும்படி செபிக்கிறேன். உலகத்தின் நோற்று காரியங்கள், முடிவு நாட்கள் நடக்கிற எல்லா காரியங்களையும் பார்க்கும்போது பயத்துக்கு மேல பயம் வந்து கொண்டிருக்கிறது. எல்லா பயத்தையும் கர்த்தர் மாற்றி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. உலகத்திலே வாழ முடியாத பயம் ஆண்டவரே, ஓ வாழ எதிர்காலத்தை குறித்த பயம், எல்லா பயத்தையும் எடுத்து போடும்படி செபிக்கிறேன். இந்த வசனத்தை அனுப்பி ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எரேமியா தீர்க்கதரிசி மூலமாய் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொன்ன அதே வார்த்தை இன்றைக்கு எங்கள் கட எங்களுடைய உள்ளங்களில், எங்களுடைய இல்லங்களை துணிக்கும்படியாய் செபிக்கிறது. நாங்கள் நம்பி செபிக்க உதவி செய்யுங்க. வார்த்தை அனுப்புங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாப்பு. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இஸ்ரவேலே என்று நம்மை கூப்பிடுகிறார், யாக்கோபே என்று நம்மை கூப்பிடுகிறார். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம் என்று சொல்கிறார். ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய செய்யட்டும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.